ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சகோதரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்த சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறார். அநேக காரியங்களை குறிப்பிட்ட அவர் தனக்காகவும் தன்னோடு இருக்கிற தேவனுடைய ஊழியர்களுக்காகவும் ஜெபிக்கும்படி அவர்களை வேண்டிக் கொள்ளுகிறார். நாம் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு அறிவுரை கூறுகின்றது. நம்முடைய அனுதின ஜெபங்களிலே நமக்குரியவைகளை மாத்திரம் கர்த்தரிடத்திலே கேட்கிறவர்களாக நின்று விடாமல் பிறருக்காகவும் தங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்படி சொல்லுகிறவர்களுக்காகவும் கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் கர்த்தரிடத்திலே ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது ஒரு பாரமான காரியம் அல்ல. நாம் நமக்காக ஜெபிக்கின்ற நேரத்திலே பிறருக்காகவும் சற்று நேரத்தை ஒதுக்கினால் மட்டும் போதுமானது. நம்முடைய ஜெபங்களிலே ஒரு பகுதி பிறருக்காக ஜெபிக்கிறதாக காணப்படட்டும். செய்தித்தாள்களிலே, தொலைக்காட்சிகளிலே, நாம் பார்க்கிறதிலே, கேள்விப்படுகிறதிலே என்று பிறருக்காக நாம் ஜெபிக்க வேண்டிய எவ்வளவோ காரியங்கள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சிந்தையிலே, மனதிலே, கண்களுக்கு முன்பாக வந்து போய்க் கொண்டிருக்கின்றது. ஆனால் அவைகளுக்காக எல்லாம் நாம் ஜெபிக்கின்றோமா என்கிற ஒரு பெரிய கேள்வி நமக்கு முன்னே இருக்கிறது. அதற்கு நம்முடைய பதில் எதுவாக இருக்க போகின்றது? நமக்காக யாரோ ஒரு சிலர் இன்றைக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறதுனால் நம்முடைய காரியங்கள் வெற்றியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது பிறருக்காக நாம் ஜெபிக்க வேண்டியதும் எவ்வளவு அவசியமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்து கொண்டிருக்கின்றார். ஊழியர்கள் விசுவாசிகளுக்காகவும் தேசத்துக்காகவும் நமக்காகவும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வரிசையிலே நம்முடைய பங்கை நாம் சரியாக செய்து நிறைவேற்ற வேண்டியது அவசியமாய் இருக்கின்றது. ஆகவே தனிப்பட்ட விதத்திலே கர்த்தரிடத்திலே ஜெப ஐக்கியத்திலே காணப்படுவோம். நமக்காகவும் பிறருக்காகவும் ஏறெடுக்கிற ஜெபங்கள் தூபமாய் கர்த்தரிடத்திலே சென்று சேரட்டும். மிகப்பெரிய மாறுதல்களையும் ஆசீர்வாதங்களையும் காண்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நாங்கள் ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டியதன் அவசியத்தை நீர் வலியுறுத்தி காண்பிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் அனுதினமும் கேள்விப்படுகிற, காண்கிற, தெரிந்து கொள்ளுகின்ற, எங்களிடத்திலே விண்ணப்பிக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.